தஞ்சை மாவட்டம் பாபநாசம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் பின்புறத்தில் சுமார் 10 அடி நீளம் கொண்ட சாரை பாம்பும் அதே நீளம் கொண்ட நல்ல பாம்பும் பின்னி பிணைந்து நடனமாடும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
கொஞ்சம் கூட பார்க்குற தகவலோட உண்மைத்தன்மை பற்றி ஆராய்ஞ்சு பார்க்காம பார்த்த தவறான தகவல்களை அப்படியே பகிர்றாங்க. இதுல சாரப்பாம்பும் நல்ல பாம்பும் நடனம் ஆடுதுன்னு இவங்க சொல்றது தவறான தகவல். இதுல இருக்கிற ரெண்டு பாம்புகளுமே நஞ்சில்லாத சாரை பாம்புகள். இந்த நிகழ்வுக்கு பேரு நடனம் ஆடுறதுல ரெண்டு ஆண் பாம்புகள் சண்டையிடுறது. பாம்புகள் தன்னோட எல்லையை தக்க வச்சுக்கிறதுக்காகவும் பெண் பாம்புகளை ஈர்க்கிறதுக்காகவும் இந்த மாதிரி சண்டையிட்டு கொள்ளும். இந்த மாதிரி ரெண்டு பாம்புகள் மட்டும் சண்டையிடாது, சில நேரங்கள்ல 3ல இருந்து 4 பாம்புகள் வரைக்கும் கூட சண்டையிட்டுக்கிடும். இந்த சண்டையில எந்த பாம்பு வெற்றி பெறுதோ அந்த பாம்பு பெண் பாம்பு கூட இணை சேரும். இந்த மாதிரி ஆண் பாம்புகளோட சண்டை நடக்கும்போது தான் அது ஒரு இடத்துல இல்லாம பின்னி பிணைஞ்சுக்கிட்டே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்துக்கிட்டே இருக்கும். இணை சேர்க்கைன்றது இந்த மாதிரி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நடக்காது. ஒரு மறைவான இடத்துல ஆண் பாம்பும் பெண் பாம்பும் பின்னியபடி படுத்திருக்கும். சாரப்பாம்புகளும் நல்ல பாம்புகளும் மாறி மாறி இணை சேராது. சாரை பாம்புகள்லையும் ஆண் பாம்பும் பெண் பாம்பும் இருக்கும், நல்ல பாம்புகள்லையும் ஆண் பாம்பும் பெண் பாம்பும் இருக்கும்.